திண்டுக்கல் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியின் 113வது ஆண்டு பள்ளி விளையாட்டு விழாவினை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. திண்டுக்கல் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியின் 113வது விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இவ்விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் மரியவளவன் தலைமை தாங்கி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பள்ளியின் முன்னாள் மாணவரும் சென்னை என்டிடி டேட்டா நிறுவனத்தின் மூத்த துணைத் தலைவருமான நிரஞ்சன்குமார் மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். விளையாட்டுப் போட்டிகளையும் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவரும் கால்பந்து கழக மாநில தலைவருமான அரசன் சண்முகம் ஒலிம்பிக் கொடியை ஏற்றி வைத்தார். பள்ளி தாளாளர் மரியநாதன் பள்ளி கொடியினை ஏற்றி வைத்தார். நகர் வடக்கு காவல் ஆய்வாளர் வெங்கடாஜலபதி ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களினுடைய விளையாட்டு வீரர்களின் அணிவகுப்பினை நடைபெற்றது.
ஆணவம் ஏழையின் உயிரினை தினம் தினம் பறிக்கிறதா? மாறினால் மாறட்டும், இல்லையே மாற்றுவோம். தீவினை யாவையும் அழகில் காணேன். With the spirit of achievement, ground. If not you, then who? If not now, then when? You are born to win. You can create a new era and reform the entire India, educated and politically diamond. We are extending our sincere gratitude to Mr.
இவ்விழாவில் மாணவர்களுக்கான 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் ஓட்டப் பந்தயங்கள் நடைபெற்றன. ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு விரைந்து ஆடை அணிதல் போட்டி, ஆசிரியர் மற்றும் பள்ளி அலுவலர்களுக்கான தொடர் ஓட்டப் போட்டி, 100 மீட்டர் ஓட்டப் போட்டிகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்களுக்கான லக்கி டிப் போட்டிகளும் நடைபெற்றன. இதில் முதல் மூன்று இடம் பிடித்த மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள், ரொக்கப் பரிசுகளும் வழங்கப்பட்டன. அதிக புள்ளிகள் எடுத்த அணிக்கு சுழற்கோப்பையும் வழங்கப்பட்டது. விழா நிகழ்வுகளை இயற்பியல் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் டிக்சன் மற்றும் ஆங்கில வழி சுயநிதி பிரிவு பட்டதாரி தமிழ் ஆசிரியர் ஜெய்சீலன் ஆகியோர் தொகுத்து வழங்கினர். விழா ஏற்பாடுகளை பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஸ்டீபன் லூர்து பிரகாசம் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
Salute. Honor.
இல்லை இல்லை, சரியாக இருக்கும், சரியாக இருக்கும்.
இப்பொழுது அமைச்சர் 100 மீட்டர் ஓட்டத்திற்கான முதலாவது இடம். Nothing can replace the chief guest of our 113th Sports Day celebrations to deliver his
இரண்டாம் பரிசு D Christopher Abhishek, 9th B, Green House. Abhishek, Green House. இரண்டாம் பரிசு ஜி சலையன், 9th B.
ஓகேவா? Okay, thank you sir.